பொதுவா சிறப்பான வைபவங்கள் நடத்தப்படக்கூடிய இடங்கள்ல ஒரு சிலர் வாசலுக்கே வந்து கை கூப்பி வணக்கம் சொல்றாங்க. அந்த வகையில நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கிறீங்களா, ஏன் நமக்கு கை கூப்பி வணக்கம் சொல்றாங்க அப்படின்னு? ஏன் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து நமக்கு அறிமுகமாகும் போதுதான் இப்படி கை கூப்பி வணக்கம் சொல்றது வழக்கமான ஒரு விஷயமாக இருக்குது. இது மட்டும் இல்லாம இது ஒரு அதிசயமான விஷயமாகவும் இருக்குது. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய பத்து விரல்களும் வந்து ஒன்று சேரும் போது நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கண், மூளை, காது போன்ற பாட்டெல்லாம் வந்து தூண்டப்படுமா. அப்படி தூண்டப்பட்டதற்கு பிறகு நம்ம யாருக்கு வணக்கம் செலுத்துறோமோ அவங்கள நீண்ட காலத்துக்கு நினைவுல வைத்துக் கொள்வதற்கும் இந்த வணக்கம், அதாவது கை கூப்பி வணக்கம் சொல்றது அதிசயத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இது குறிப்பா கல்யாண வீடுகள், சடங்கு வீடுகள்ல தான் இந்த கை கூப்பி வணக்கம் செலுத்துற முறை வந்து காலங்காலமாக முன்னோர்களால வழிநடத்தி கொண்டு வரப்பட்டு இருந்தாலுமே வரவேற்பு இடங்கள்ல மட்டும் இல்லாம அனைத்து இடங்களையும் இப்படி நம்ம கை கூப்பி வணங்கும் போது மற்றவங்க இடத்துல நம்ம மரியாதைக்குரிய ஆளாக பார்க்கப்படுவோமா.